இனிமையான வார்த்தைகள் மற்றும் சவுண்டை குறைச்சிக்குவாங்க பேசும்போது. குறைவான சப்தத்தோடு பேசக்கூடிய குணம் மூலமாக சைலன்ஸோட சக்தியை அதிகரியுங்கள். அப்படிதான் அம்மா இருப்பாங்க. அம்மா இனிமையா தான் பேசுவாங்க. அம்மா மெதுவா பேசுவாங்களாம். சவுண்டு கேட்காதுன்றதுனால பக்கத்துல போய் தான் பேசுவாங்களாம். எவ்வளவு பேசணுமோ அவ்வளவுதான் பேசுவாங்களாம். தேவையில்லாம பேச மாட்டாங்களாம். அம்மா சத்தம் போட்டு சிரிக்கவே மாட்டாங்களாம். ஏன்னா பாபா சொல்லியிருக்கிறாரு, அசுரர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, சத்தம் போட்டு சிரிப்பாங்க. நாம தான் தேவதை ஆக போறோம்ல, கொஞ்சம் அடக்கி வாசிங்க. சவுண்ட் வரக்கூடாது, புன்முறுவல் இருக்கலாம், ஆனா சவுண்டா சிரிக்க கூடாது. இந்த லட்சுமி நாராயண பெருமாள் சிலையெல்லாம் பாருங்க, சத்தம் போட்டா சிரிக்குது, ஆனா இனிமையான ஒரு புன்முறுவல் இருக்கும். அப்படி இருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் புன்முறுவலோட இருக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் சிரிக்க முடியாது சத்தமா. அம்மா பேசக்கூடிய மகா வாக்கியங்கள்ல அவங்க வந்து ஞானத்தை சொல்றாங்கன்னா கடலோட ஆழத்துல போய் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட திங்கிங் வந்து ஹை திங்கிங்னு சொல்லுவாங்களே, வானத்தை ஆகாசத்த அளவுக்கு உயர்வான எண்ணங்கள். வாய் திறந்தா கங்கை நதி ஓடும், கங்கா பிரவாகம். இது வார்த்தைகள் பேசும்போது, ஞானத்தை பேசும்போது இதெல்லாம் கங்கையெல்லாம் ஓடுறது. ஃபுல் டேல அப்படிலாம் ஓடாது. ஃபுல் டேல அவங்க சவுண்டா கூட பேச மாட்டாங்க, ரொம்ப மெதுவா இனிமையா பேசுவாங்க. ஞானம் வந்து சொல்லும் போது இவங்க இப்படிதான் செய்வாங்க. அதனால மத்தவங்க அந்த நாலேஜ்ல மூழ்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த காலத்துல சாமியாருங்கெல்லாம் மௌன விரதம், மோஸ்ட்லி சைலண்டா இருப்பாங்க, தேவையில்லாம பேசலாம் மாட்டாங்க. துவாபர யுகத்துல இருந்த ஒரிஜினல் சாமியாருங்க அவங்க ஒண்ணு சொன்னா அது பலிக்கும். அது சாபமா இருந்தாலும் சரி, வரமா இருந்தாலும் சரி, அவங்க சொன்னாங்கன்னா நடக்கும். ஏன்னா அவங்க வார்த்தைகளை வேஸ்ட் பண்ணல. நீங்க கூட வேஸ்ட் பண்ணாம இருங்க. நீங்க நினைக்கிறது முதல்ல எண்ணங்களை வேஸ்ட் பண்ணாம இருந்தா நினைக்கிறதெல்லாம் சித்தியாகும். வார்த்தைகளை வேஸ்ட் பண்ணாம இருந்தா நீங்க வாக்கு பலிதமாகும். நம்ம கையில தான் இருக்கு நம்ம லைஃப். அந்த காலத்துல அப்படி இருந்தாங்க, இந்த காலத்துல கூட அப்படி இருக்கலாம். நம்ம செஞ்சோம்னா அப்படி இருக்கலாம். நல்லது. ஓம் சாந்தி.